ஓம் நமச்சிவாய சிவாய நமகா சிவே சிவே சிவ சிவ ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. நாளைக்கு செவ்வாய்க்கிழமை 14/5/2024 ஆயில்யம் செவ்வாய்க்கிழமை அதி அற்புதமான மருத்துவ சக்திகளுடன் சேர்ந்து வருகின்ற விஷ்ணுபதி மகா புண்ணிய காலம். இப்படிப்பட்ட நாளிலே நாம் என்னென்ன செய்ய வேண்டும்? நமக்கு பலவிதமான வியாதிகள் நோய்கள் வராமல் இருப்பதற்கும் நமது வாத்தியார் சொன்ன நாளானது நாளைக்கு ஆயில்யமும் செவ்வாய்க்கிழமை கூடுவது நமக்கெல்லாம் நமது சந்ததியினர் வருங்காலத்தினர்கள் உலகத்தில் எத்தனையோ பேர்கள் தெரிந்தோ தெரியாதலோ அறிந்தோ அறியாதவர்களோ மருத்துவர்களும் இதை கண்டிப்பாக பின்பற்றினால் வாழ்க்கையில் நோயற்ற வாழ்க்கை கண்டிப்பாக ஒவ்வொருவரும் வாழலாம். எப்படி என்பதை இங்கே பார்ப்போம். நாளைக்கு என்ன செய்யணும்? மணத்த தக்காளிக்காய் கீரை, அகத்திக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, கரிசலாங்கண்ணி கீரை, இப்படி மூலிகை வகை கீரைகளை மட்டுமே உண்ணுவது, அவை சம்பந்தப்பட்டமானவைகளை சமைத்து கலந்து செய்யப்பட்ட உணவு பண்டங்களை தானம் அளிப்பதும் மிக மிக விசேஷமான நல்ல பலன்களை உடனே தரும். இப்படி இதன் மூலம் பரவெளியிலே உண்டாகும் பரிமளிக்கும் மருத்துவ சக்திகளை அப்படியே இழுத்து நமக்கு பெற்றிட குருவருள் செய்வார். செவ்வாய்க்கிழமை ஆயில்ய நட்சத்திரத்துடன் சேரும்பொழுது என்னென்ன நடக்கும், என்னென்னத்துக்கு நல்லது? தோல், எலும்பு மற்றும் ஹிருதயம் சம்பந்தமான நோய் நிவாரண சக்திகள் பரிமளிக்கும் தினமாக இது இருக்கின்றது. அன்னைக்கு ஏற்படுக்கும் தினமாக மலர்கிறது. இந்த மருத்துவ சக்தி விருட்சங்களை அறிந்து அதன் அருகில் நின்று நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்திராட்சி சிவகவசம், ஔஷதீய சூக்தம், திருமங்கை ஆழ்வாரின் திருவொழுக்கோற்றிருக்கை, ஸ்ரீ தன்வந்திரி ஸ்லோகங்கள் இவைகளெல்லாம் படிப்பதும் நல்ல நோய் நிவர்த்தி உடனே அடைய அதற்கான சக்திகளை உடனே தரும் நல்ல நாளாகும். இப்படி மேலும் விளக்கங்களை நமது அகஸ்திய விஜயம் ஆன்மீக மாத இதழிலே இப்படி நிறையா பார்க்கலாம். இப்படிப்பட்ட வைத்திய சக்தி தினங்களை நாம் எல்லோரும் தினமும் அவ்வப்போது நல்ல விதமாக பயன்படுத்தி கொண்டால், அதுவும் திருக்கணித முறைப்படி இப்பொழுது நடக்கின்ற குரோதி வருஷம் வைகாசி மாதம் மாதப்பிறப்பு 1ஆம் நாள் 14/5/2024 எல்லாத்தையும் பார்த்துக்கோ. மத்தியானம் 1 மணி 6 நிமிஷத்து முதல் சூரிய உதயம் மறுநாள் அந்த கூடும் ஆயில நட்சத்திரம் அற்புதமாக நமக்கு கிடைக்கிறது, பெரும் பாக்கியம். இப்படி நல்ல சந்தர்ப்பமெல்லாம் கிடைக்கும் பொழுது அதை உரிய முறையிலே பயன்படுத்தி கொள்ள எல்லோருக்கும் முயற்சி வேண்டும், எல்லோருக்கும் சொல்லணும். இது பலருக்கும் நாம் எடுத்து சொல்வதும் பெரும் புண்ணியம். நமக்கு காசு கொடுக்க முடியாது, மனசும் வராது, அவர்கள் தூரமாக இருப்பார்கள். ஆனால் இதை சொன்னால் கண்டிப்பாக செய்வார்கள். இப்படி நமது நன்றியெல்லாம் இதற்கெல்லாம் தெரிவித்த அகஸ்திய விஜயம் சத்குரு ஸ்ரீ வெங்கட்ராம சித்தருக்கு நாம் சொல்லித்தான் ஆக வேண்டும். இந்த பூஜா பலன்களை எல்லாம் உங்களுடைய சத்குருமாருக்கு அது சேர்த்தணும். இன்னும் விவரங்களுக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணுன்னா காலம்பரை 7 மணி ஆரம்பித்து 11 மணி, மாலை 4 மணிலேருந்து 9 மணி வரையும் வெங்கடகிருஷ்ணன் 9488765704 கேட்டு கொடுப்போம். இப்படி மேலே உள்ள எல்லா செய்தியையும் எல்லோருக்கும் பரப்புவதும், நாளைக்கு அதற்கான தக்க ஏற்பாடுகளை சில அடியார்கள் செய்து அப்படி தானம் கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்துள்ளார்கள் என்பதை உங்களுக்கெல்லாம் தெரியப்படுத்துகிறோம். அப்படி நீங்கள் 4 பேர் 3 பேர் சேர்ந்து இப்படி உணவாக சமைத்து பசுக்களுக்கு இந்த மாதிரி நிறைய கீரை வகைகளை தானம் கொடுக்க நமக்கு நோயில்லாத வாழ்வும் குறைவில்லாத செல்வமும் கிடைக்கும் என்பது சித்தர்களின் வாக்காகும். இதை எல்லோருக்கும் ஷேர் செய்யுங்கள், பகிர்ந்து கொடுங்கள். மருத்துவ சக்தி நிறைந்த அற்புதமாக நாள். நோய் நிவர்த்தி உடனடியாக படுத்த படுக்கையாக பலவிதமான வியாதிகளால் ஒன்று போய் ஒன்று போய் ஒன்று வந்து கொண்டே இருக்கின்றவர்களுக்கு நாளைக்கு மணத்த தக்காளி, கரிசலாங்கண்ணி, அகத்திக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை இந்த 4 கீரைகளை சாதத்தில் கலந்து தயாரித்து கீரை வகை சாதத்தை அவசியம் தானம் செய்ய வேண்டும். கீரை சாதத்தை வீட்டில் உண்ண வேண்டும். மேலும் மேலே குறிப்பிட்ட அதே 4 கீரைகளை பசுக்களுக்கு கொடுக்க வேண்டும். மேற்படி சித்தர்கள் சொன்னபடி தானம் செய்தால் தோல், எலும்பு மற்றும் ஹிருதய சம்பந்தமான நோய்கள் நிவர்த்தி ஆகிவிடும். வராமல் இருப்பவருக்கு வராமலே இருக்கும் என்பது சித்தர்களுடைய அற்புதமான சித்த வாக்காகும். இந்த நோய் நிவர்த்தி அடைய சித்தர்கள் சொன்னபடி கீரை சாதத்தை தானம் செய்ய வேண்டும். மேலும் கீரை சாதத்தை வீட்டில் உண்ண வேண்டும். மேலும் 4 விதமான கீரைகளையும் நாளை செவ்வாய்க்கிழமை பசுக்களுக்கு கொடுக்குமாறு உங்களை எல்லாம் வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். காலமானது பொன் போன்றது, நாளைக்கு வருவது போல் என்னைக்கு வராது. இப்படி மேலே குறிப்பிட்டவாறு சித்தர்கள் சொன்னபடி நாளை செவ்வாய்க்கிழமை தானம் செய்ய குரு அருளால் ஏற்பாடு செய்து அதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டு உள்ளது என்பதை by the God's grace of the God without any disease and to be happy life as Siddhas told. Please follow and mentioned above by அடியார்கள்லாம் சொன்னதை சொல்கிறோம். இப்படி எல்லோருக்கும் நீங்கள் இதை பரப்பும்போது அந்த புண்ணியம் உங்களுக்கும் வரும். நாளைக்கு எப்பேற்பட்ட நோயே இல்லை என்று நினைத்தால் அது வராமலே இருக்கட்டுமே, வந்து விட்டால் நாளைக்கு நோய் அகலும் நாள். உங்களுடைய பெற்றோர்கள், குழந்தைகள், சிறுவர்களுக்கு ஏதோ ஒன்று மாற்றி ஒன்று ஒரு தொந்தரவு, இப்படி மாட்டி மூலிகை கீரையில் அற்புதமான மூலிகை சக்திகளை சேர்க்கின்ற தெய்வங்கள், தேவதைகள் வருகின்ற நல்ல நாள். இதை பயன்படுத்திக் கொள்வீர்கள் என்று நமது வாத்தியார் சொன்னபடி சொல்லிவிட்டோம். நாம் சொல்லுவோமே, நீ ஊதுகின்ற சங்கை ஊது, அது நடக்கும்போது நடக்கட்டும் என்று அதனால் சொல்லிவிட்டோம். நீங்கள் செய்வீர்கள், எல்லோருக்கும் சொல்வீர்கள் என்பது நாங்கள் நம்புகிறோம். நல்ல காரியத்தை 10 பேருக்கு பரப்புங்கள். எல்லோரும் இந்த உலகத்திலே உள்ள அத்தனை மனிதர்களும் ஜீவராசிகளும் நோயே இல்லாமல் வாழ்வதற்கு எல்லாம் வல்ல சர்க்குரு ஸ்ரீ ஸ்ரீ வெங்கட்ராம சித்தர் சொன்னபடி நீங்கள் எல்லாம் செய்வீர்கள் என்று நம்புகிறோம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்து உடைய அருளாளா அருணாச்சலா.